தான் இருக்கிறேன். அப்பதான் தூணு மேல விபூதியை கொட்டுறாங்க. ஒண்ணு என் கையிலேயாவது கொடுத்தாவாவது தட்டுல திருப்பி வாங்கி வச்சு இன்னொரு ஆள் கொடுப்பேன். அதுவும் கிடையாது. பெயிண்ட் அடிச்சிருக்கு, நல்லாவே பார்க்கறாங்க. அது மேல இப்படி தட்டிட்டு இப்படி இருக்கும், நான் தெரிஞ்சுட்டே போறேன். அந்த மந்திரம் சொல்ல சொல்ல அந்த திருநீருக்கு மந்திரம், ஒரு மந்திரத்தை பிடிச்சி மிருத்யுஞ்சய மந்திரத்தை ஜபிச்சு நான் தரேன்னா அது உடல் உபாதைகள் நல்லா ஆகுன்றது அம்மாவுடைய மூலியமா நான் தர்றது நம்பிக்கை வச்சு தான் தரேன். உடல் உபாதைகள் அங்கேருந்து மண்டை அடிபட்டு எல்லாம் ஓடுறாங்க, அது தனியாக வச்சு தர்றது அதே போல தான். அதனால கீழெல்லாம் இந்த விபூதி குங்குமம்லாம் போடாதீங்க. கூடுமான வரைக்கும் நீங்க ஆலயத்தை தூய்மையா வச்சிருக்கிறது எங்களுக்கு பெரிய செய்தி. ஏன்னா என் அடுத்த வேலை அதுதான் முக்கியம். நம்மை சார்ந்த இடத்தை நம்மை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். இனி வரும் காலங்களில் எப்போதும் நீங்க மனசுல என்ன செய்யணும், ஏது செய்யணும், இந்த கோயிலோட வளர்ச்சி எப்படி கொண்டுட்டு போகணுன்றதையும் சொல்லலாம், எடுத்து சொல்லுங்க, வழி நடத்தி போறேன். அதனால எல்லோருக்கும் இந்த இனிய தை பொங்கல் நல்வாழ்த்துக்கள் கூறிக்கொண்டு.